ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். நீலா துங்க ஸ்தனகிரி ததி சுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாராத்யம் ஸ்வம் ஸ்ருதி சதசிரசித்தம் அத்யாபயந்தி ஸ்வோச்சிஷ்டாயாம் ஷஜினிகலிதம் யா பலாத் கிருத்ய புங்க்தே கோதா தஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயः. அன்னவயல் புதுவையாண்டாள் அரங்கற்கு பன்னு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளை சொல்லு சூடிக் கொடுத்த சுடர் கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கு என்னை விதி என்ன இம்மாட்டம் நாங்கடவா வண்ணமே நல்கு. நம்ம வந்து திருப்பாவை ஒரு ஒரு பாசுரத்துக்கும் ஒரு எளிய விளக்குரை ரசிச்சுன்னு வந்துட்டு இருக்கோம் ஒரு ஒரு நாளா. இன்னைக்கு 11வது நாள். அழகா 20 பாசுரம் வரைக்கும் நேத்திக்கு நம்ம சேவிச்சாச்சு. முதல் 6 பாசுரம் ஒரு சம்மரியும் பார்த்தோம் நம்ம. அதுல எங்க முதல் 6 பாசுரத்துல எப்படி மார்கழி நோன்பு எப்படி நோக்கணும், அது நோன்பு நோக்கும் போது பண்ற விஷயங்கள் செய்யக்கூடாத விஷயங்கள் பார்த்தோம். யார போய் பத்தணும், அந்த உலகளந்த பெருமாள் அவன் திருவடியை பத்தினா என்னெல்லாம் கிடைக்கும்னு 5 பாசுரம் வரைக்கும் சொல்லிடுறான். 6ல இருந்து 15 மறக்கவே முடியாது. ஒரு ஒரு கோபிகையா ஆண்டாலும் தன்னையுமே ஒரு கோபிகையா ஆயர்பாடியில நினைச்சுண்டு எக்ஸாம்பிளுக்கு உபமானத்துக்கு ஒரு 10 தோழியை எழுப்பறா, 10 கோபிகைய எழுப்பறா. ரொம்ப அழகா ஒருத்தர் ஒருத்தருக்கும் ஒரு ஒரு குவாலிட்டிஸ் இருக்கு, அதுவும் பாக்குறோம் நம்ம. அப்புறம் வந்து எல்லாரையும் எழுப்புறோம். நித்திய சூரிகளுக்கு நிகரான சில பேரெல்லாம் இருக்கா இங்க ஆயர்பாடியிலேயே, அவாளெல்லாமும் எழுப்பலாம், அவாளாவது போய் கண்ணனை எழுப்பி நம்ம கிட்ட சேர்க்கிறாளான்னு பாக்கலான்னு நந்தகோபர் கிட்டேயே போறா. அடுத்தது யசோதை பிராட்டி, பலராமர் எல்லார்கிட்டயும் போறா. ஒன்னும் நடக்கல இது வரைக்கும். எல்லாரும் எழுமுங்க எழுமுங்கன்னு சொல்றதுதான் மிச்சமா இருக்கு ஆண்டாளுக்கு. பார்த்தா இதுக்கு மேல தாங்கவே தாங்காது, தாயாரோட கட்டாட்சம் நம்மளுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு 18ல இருந்து 20 வரைக்கும் நப்பின்னை பிராட்டியோட புருஷகாரம் நடக்கிறது. அது வரைக்கும் நேத்து நம்ம சேவிச்சிருக்கோம் ரொம்ப அழகா. இன்னைக்கு என்ன நடக்கிறதுன்னு பாக்கலாம். கிருஷ்ணானுபவத்துல நம்ம இப்போ நம்மாழ்வார் திருவாய்மொழி சேவிச்சுன்னு இருக்கோம் இல்லையா, ரொம்ப ஈடுபாடா நம்மாழ்வாருக்கு கிருஷ்ணானுபவத்துல. அதனால்தான் மதுரகவி ஆழ்வார் வந்து கண்ணி நுண் சிறுத்தாம்புன்னு ஃபர்ஸ்ட் ஒரு லைன், ஒரு வார்த்தை, ஒரு வரி வந்து கண்ணனை பத்தி பாடிட்டு அப்புறம் வந்து என் அப்பனில்னு அவரோட அப்பனை பத்தி பாட ஆரம்பிச்சுட்டார் இல்லையா? அந்த மாதிரி கிருஷ்ணானுபவத்துல நம்மாழ்வாருக்கு கிருஷ்ண கிருஷ்ணா தத்துவம்னு சொல்றோம். அவ்வளோ ஈடுபாடா அவருக்கு. அதுவும் நம்ம சேவிச்சிருக்கோம் பத்துடை அடியவருக்கு பதிகத்துல. மத்தொரு விடை அந்த பத்துடை அடியவருக்கு எளியவன்ல எப்படி மத்தோட அவனை கட்டி போட்ட அந்த சரித்திரத்தை கேட்டு ஆழ்வார் மோகிச்சு போனார்னு சொன்னோம் இல்லையா, பார்த்தோம் அது. அந்த மாதிரி இங்க வந்து நப்பின்னை பிராட்டி புருஷகாரம் ரொம்ப அழகா நடக்கிறது. நடந்த உடனே நப்பின்னை பிராட்டி சொல்றாளாம், நீங்க மட்டும் சேவிக்காதீங்க, நானும் உங்க கோஷ்டியில வந்து கலந்துடுறேன். அதுதான் இந்த பாசுரம். சரி, பாக்கலாமா? ஏத்த கலங்கள் எதிர் பொங்கி மீதளிப்ப மாத்தாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆத்த படைத்தான் மகனே அறிவுராய் ஊத்தம் உடையாய் பெரியாய் உலகினில் தோத்தமாய் நின்ன சுடரே துயிலழாய் மாத்தார் உனக்கு வலி தொலைந்து உன் வாசற்கண் ஆத்தாது வந்து உன் அடி பணியுமா போலே போத்தியாம் வந்தோம் புகழ்ந்தேலோர் எம்பாவாய். அழகா என்ன சொல்றான் நப்பின்னை பிராட்டி, எம்பெருமானை அனுபவிப்பதில் நானும் உங்கள் கோஷ்டியில் ஒருத்தியே அப்படின்னு என்று சொல்லி ஆண்டாள் கோஷ்டியில் வந்து சேர்ந்து கொள்கிறாள் அப்படின்னு காமிக்கிறார் ரொம்ப அழகா. இதுல என்ன சொல்றா, கண்ணனின் ஆபிஜாத்தியம் அப்படின்ற ஒரு குணம் என்னன்னாக்க, நந்தகோபனுக்கு வந்து மகனாய் பிறந்திருக்காரு இல்லையா நம்ம கிருஷ்ண பெருமான், கண்ணன் எம்பெருமான், அந்த பரத்துவ அந்த குணத்தை ஆபிஜாத்தியம் அப்படின்னு சொல்றான். அந்த பரத்வம் திடமான வேத சாஸ்திரத்தால் அறியப்படும் தன்மை முதலிய குணங்களை கொண்டாடுகிறாள் இந்த பாட்டுல அப்படின்னு காமிக்கிறா ரொம்ப அழகா. என்ன சொல்றா இதுல, எத்தனை பாத்திரங்கள் வைத்தாலும் அவற்றை இடைவிடாமல் பாலை நிரப்பும் ஏராளமான பசுக்களை கொண்ட நந்தகோபனின் மகனே, பக்தர்களை காப்பதில் மிகவும் ஆர்வம் கொண்டவனை எழுந்திரு. பகைவர்கள் உன்னிடம் தோற்று வேறு கதியல்லாமல் வந்து உன் திருவடியில் விழுந்து விழுந்து கிடப்பது போல் நாங்களும் உன் வாசலில் உன் அருளை பெற வந்து நிற்கிறோம் அப்படின்னு ரொம்ப அழகா சேவிக்கிறான் இந்த பாசுரத்துல. அடுத்தது என்ன நடக்கிறது, நப்பின்னை பிராட்டி புருஷகாரம் ஆறுது. அடுத்தது என்ன ஆறுது, 22ஆம் பாசுரம். அங்கண்மா ஞாலத்தரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டிற் கீழே சங்கம் இருப்பார் போல் வந்து தலை செய்தோம் கிங்கிணி வாய் செய்த தாமரை பூப்போலே செங்கன் சிறு சிறிதே எம்மேல் விழியாவோ திங்களும் ஆதித்தியனும் எழுந்தார் போல் அங்கண் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோர் எம்பாவாய். எவ்வளவு அழகா கண்ணன் அவன் தாமரை கண்களை விழித்து பார்த்தாலே எல்லாமே பறந்து போயிடும் அப்படின்னு ரொம்ப அழகா காமிச்சு தரான். இதில் எம்பெருமானிடம் தனக்கும் தன் தோழிகளுக்கும் வேறு புகழில்லை என்பதையும், எப்படி என்ன உபமானம் இங்க, விபீஷண ஆழ்வான் ஸ்ரீராமரிடம் சரணடைய வந்தாற் போலே தாங்கள் வந்துள்ளதையும் அறிவிக்கிறாள். மேலும் தன் எல்லா ஆசைகளையும் துறந்து விட்டதையும் எம்பெருமானின் அருளையே வேண்டுவதையும் அவனுக்கு அறிவிக்கிறாள். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். எம்பெருமானுக்கு நீ தான் உபாயம், நீ தான் உபயம்னு நம்ம சொல்லிட்டே இருக்கணுமா. வேற எங்கேயாவது ஒரு கதின்னு நம்ம போயிட்டோம்னு அவனுக்கு தெரிஞ்சாலே அவன் அவனோட அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடுவான். இப்படி ரொம்ப அழகா பூர்வாச்சாரியர்கள் சாதிக்கிறார். இந்த உலகத்தில் இருக்கும் மாபெரும் சக்கரவர்த்திகள் எல்லாரும் தங்கள் செருக்கை விட்டு கண்ணனுடைய கட்டிலுக்கு கீழே நிற்பது போல் நாங்கள் எல்லாரும் கூட எங்களுடைய கர்வத்தை தொலைத்து உன்னிடம் வந்து நிற்கிறோம். தாமரையை போலே அழகிய மற்றும் மென்மையான கண்களை உடையவனே, மிகுந்த ஒளியை உடைய சூரியனும் அதே போல் குளிர்ச்சியான சந்திரனும் ஒரே நேரத்தில் உதிப்பது போல் கண்ணனே உன் இரு கண்களையும் மெல்ல மெல்ல திறந்து எங்கள் எல்லாருக்கும் அருள் புரிந்து எங்களுடைய சாபங்களை நீக்குவாயாக அப்படின்னு ரொம்ப அழகா ஒரு பாசுரம். அதே மாதிரி எம்பெருமான் திருக்கண்கள் மாதிரியே அங்க நம்மளுக்கு ஒரு பிக்டோரியல் ரெப்ரசன்டேஷனும் காமிச்சிருக்கா இல்லையா? இதுல இருந்து என்னன்னா ஒரு ஒரு பாசுரத்திலையும் மாத்தி மாத்தி ஆண்டாள் நாச்சியார் என்ன சொல்றான்னாக்க, நம்மளுக்கு எம்பெருமான் திருவடியை தவிர வேற புகழ் இல்லவே இல்லை அப்படின்றது நம்மளுக்கு ஞாபகப்படுத்திகிட்டே இருக்கா இல்லையா? இன்னும் சில நாட்கள் இருக்கு திருவாடிப்பூரத்துக்கு. அதுக்குள்ள நம்ம இந்த எல்லா பாசுரத்துக்கும் ஒரு எளிய விளக்குறை தெரிஞ்சு முடிக்கிறதுக்கு ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளுக்கு பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாயிரம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.